சமீபத்தில் நடிகர் செந்தில் தனது குடும்பத்துடன் ஒரு தனியார் யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுத்து வந்தார். அந்த பேட்டி சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. அதாவது அவருடைய மனைவியை பெண் பார்க்கும் பொழுது நிகழ்ந்த சம்பவங்களை பற்றி கூறியிருந்தார் செந்தில். அப்பொழுது அவர்கள் ஊரில் பெண் பார்க்கும் படலம் என்பது இவர்கள் காலத்தில் இருந்துதான் ஆரம்பமானதாம். அதற்கு முன்னால் வரை சொந்தத்திலேயே திருமணம் முடித்து வைப்பார்களாம். அதனால் பெண் பார்க்கும் படலம் என்பது எங்கள் திருமணத்திலிருந்துதான் ஆரம்பமானது என கூறினார். அது மட்டுமில்லாமல் இன்று கோடிக்கணக்கில் சம்பாதித்து வைத்திருக்கும் செந்தில் பண விஷயத்தில் மிகவும் வீக்கானவராம். பணத்தை எண்ண கூட தெரியாதாம். எல்லாவற்றையும் அவருடைய மனைவிதான் கவனித்து வருவாராம். அதனால் திருமணம் முடிந்ததும் செந்திலின் அப்பா செந்தில் மனைவியிடம் அவன் பண விஷயத்துல ரொம்ப வீக்கா இருப்பா, அதனால நீ தான் பாத்துக்கணும்னு சொல்லிட்டாங்களா. அதிலிருந்து சம்பளம் மற்றபடி வரும் பணங்களை எல்லாம் அவர் மனைவிதான் இன்று வரை கவனித்து வருகிறாராம். ஆனால் யாருக்காவது உதவி செய்ய வேண்டும், நலிந்த கலைஞர்களுக்கு ஏதாவது பொருளுதவி செய்ய வேண்டும் என்றால் மட்டும் வருகிற சம்பளத்தில் பாதியை வைத்துக் கொண்டு மீதி பணத்தை தன் மனைவியிடம் வந்து கொடுப்பாராம் செந்தில் அவர்கள்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.